நம்முடைய செயற்கையான உணவு முறை இருக்குல்ல, நம்முடைய செயற்கையான உணவு முறை, இந்த உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்றது, தானியங்களை சாப்பிட்றது, இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. மாமிசம் சாப்பிட்றது, முட்டை மீன்லாம் சாப்பிட்றது, தானியங்கள் அரிசி கேழ்வரகு கோதுமையெல்லாம் சாப்பிட்றது இருக்குல்ல, இந்த மாதிரி செயற்கையான உணவு முறையினால் உடம்பு வந்து ஒரு கட்டமைப்போடு இருக்க மாட்டேங்குது, செதஞ்சு போகுது. அதாவது உடம்பு பெருத்துருது, வீங்கிருது, வீங்கி தொங்க ஆரம்பிச்சிருது. அதான் தொட தொட உடம்பு உடம்பு அதான் வந்து அந்த உடம்பு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க மாட்டேங்குது, உறுதியாக இருக்க மாட்டேங்குது. அப்படி சத இதெல்லாம் பெருத்துருது, ச தசையெல்லாம் அப்படி பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சு உடம்பு வீங்க ஆரம்பிச்சிருது. அதுதான் உடல் பர் உடல் பருமன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ஒரு கட்டுக்கோப்பை அதை இழந்து விடும். வ சீக்கிரம் வந்து தளர்ச்சி அடைஞ்சு தசைகள்லாம் தசைகள் பெரு தசை பெருக்கம் ஏற்பட்டு அது இந்த தசை எடை எடை தாங்க முடியாமல் அது தொங்க ஆரம்பிச்சிடும். அதனால் அது காரணமே இந்த உணவு தான் காரணம். எது நாம் வந்து சாப்பிட்ற தானிய உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றோம்ல, இது வந்து நம்முடைய தசையை வந்து பெருக்கிறது. பெருக்கி இந்த வெள்ளைச்சீனி, இந்த முறைகேடான உணவு முறை என்பது நமது தசையை வந்து பன்மடங்காக பெருக்கி கட்டுக்கோப்பை இழக்கச் செய்து அந்த உருவச்சிதைவு உருவச்சிதைவு ஒரு அழகுங்கிற அந்த அந்த நிலையை தாண்டி ஒரு அருவருப்பான இடத்துக்கு போயிடுறோம். ஒரு அழகு, கட்டுப்பாடு, உறுதி எதுவுமே இல்லாத மாதிரி அந்த தசைகளை அது மாதிரி உரு உருவத்தையே மாற்றிடுது, உருவத்தை சிதைத்து விடுகிறது, அழகை சிதைத்து விடுகிறது. அதனால் நம்மளால் நம்மளே நாம் ரசிக்க முடியாத அந்த நிலைமை தான் தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறோம். நம்மளை பற்றியே ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்கு வந்துடும். அப்புறம் அதுக்குள்ளே ஒரு வாழ கற்றுக்குறோம். அதுலேருந்து விடுபட முடியாத நிலையில். ஏன்னா உணவு முறையை மாற்றினா தான் நீங்கள் உடலெல்லாம் உடலோட அமைப்பை மாற்ற முடியும், உடல் பருமனை சரியாக்க முடியும், உடலை மீண்டும் இறுக்கமாக மாற்ற முடியும். மனித உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். அப்போ அது முடியாது அப்படின்னு நீங்கள் உணரும்போது இதுதான் நம்முடைய தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தசை சிதைவு, தசை பெருக்கம், உருவச் சிதைவு, அந்த உடல் பருமன், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு நோய்ங்கிறது கூட தெரியாமல், இது ஒரு நோய், கடுமையான நோய், இது ஒரு நோய், அப்படியே அந்த நோயோடய அவங்க வாழ்ந்து வாழ்க்கையை முடித்து கொள்கிறார்கள். அதனால் தாழ்வு மனப்பான்மை, உடல் பருமனால் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது, கூச்சம் ஏற்படுகிறது. அதே மாதிரி நிர்வாணத்தை பற்றிய எதிரான ஒரு நிர்வாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. உடல் பருமன் இருக்கிறவங்க, கூச்சப்படுறவங்க ஒரு நிர்வாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவே உடல் உறுதியாக இருக்குது, நல்ல சிக்ஸ் பேக் இருக்குது, நல்லா கட்டாக உடம்பு அப்படி உருக்கு உருக்கு மாதிரி அழகாக இருக்குதுன்னா அவங்க அந்த உடம்பை வெளியே காட்டணும்னு தான் நினைப்பாங்க. நிர்வாணத்துக்கு எதிராக இருக்க மாட்டாங்க. ஒரு நிர்வாணம் என்பது ஒரு உண்மை நிலை. அந்த உண்மை நிலையை உண்மை நிலைக்கு எதிராக யார் இருப்பாங்கன்னா அந்த உடல் அழகு இல்லாதவர்கள், உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவங்க, தசை பெருக்கத்தால் பாதிக்கப்பட்டவங்க வந்து அந்த நிர்வாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க உடம்பு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப குண்டாக இருக்கிறனால அவங்க தாழ்வு மனப்பான்மையோடு இருப்பாங்க. அதனால் அவங்க ஆடை என்பது, அவங்களுக்கு ஆடை என்பது என்னென்னா ஒரு காயத்தை மறைக்கிற, உடலை உடலை க உடலை மறைக்கிற ஒரு கட்டு போடுவோம்ல, உடம்பை கட்டு போடுவோம் பார்த்தீங்களா, கட்டு போடு, ஒரு காயம் பட்டிருக்கு அப்படின்னா கட்டு போடுவாங்கள்ல, ஆஸ்பத்திரியில் போனால் கட்டு போட்டு விடுவாங்க. ஒரு அந்த புண்ணை மறைக்கிறதுக்காக, உள்ளே இருக்கிற புண்ணு அதை மறைக்கிறதுக்காக ஒரு கட்டு. அது மாதிரி தான் ஆடையும் அப்படி தான். அந்த உடம்பே உடம்பே ஒரு புண்ணு மாதிரி ஆகும்போது, உடம்பே ஒரு தாழ்வு தாழ்வு நிலைக்கு போகும்போது, இந்த உடல் என்பது வெளிக்காட்டுவதற்கு வெளிக்காட்டக்கூடிய அந்த தகுதியை இந்த உடல் இழக்கும்போது, உடல் பருமன் அதிகமாகும்போது, அப்போ அந்த காயத்தை, அந்த உடலின் தாழ்வு நிலையை மறைப்பதற்காக போடப்படுகிற கட்டு தான் அந்த ஆடை. அந்த ஆடை என்பது அந்த ஒரு ஒரு உடல் பருமன் என்கிற நோயை மறைக்கிற மறைப்பதற்காக போடப்படுகிற ஒரு கட்டு, ஒரு ஆஸ்பத்திரியில் போடப்படுகிற ஒரு கட்டு, ஒரு பேண்டேஜி அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடை ஆடை என்பது அப்படி தான். அதனால் எப்போ நம்ம உடல் உறுதி அடைகிறோமோ அதை வெளியே காட்டுறதுக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம், வெளிக்காட்டணுங்கிற அந்த ஆசை. அப்போ நிர்வாணத்திற்கு ஆதரவான மனநிலை, அப்போ தான் நிர்வாணத்தை நம்ம புரிஞ்சு, நிர்வாணம் என்பது அப்போ தான் அழகாக தெரியும். நம்மக்கிட்ட அதை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த ஆர்வம், அந்த அது வந்து அதோட உண்மையை புரிஞ்சிக்க முடியும். ஏன் இப்போ இன்றைக்கி ஆடைகளுக்கு ஏன் நிர்வாணத்துக்கு எதிராக இருக்காங்கன்னா, அந்த உடல் பருமன் இல்லாத நிலையில் அதை வெளி உடம்பை வெளிக்காட்டுறதுல கூச்சம் வந்துடும், தாழ்வு மனப்பான் வந்துடும், தயக்கம் வந்துடும். அதனால தான் வந்து அந்த நிர்வாணம், அப்போ வந்து நிர்வாணம் என்பது சாத்தியமில்லை. அது நிர்வாணத்திற்கு ஒரு எதிரான ஒரு கருத்து, மனநிலை என்பது அங்கு கட்டமைக்கப்படுகிறது. அதனால் உடல் அழகாக இருந்துவிட்டால், உடல் உறுதியாகவும் ஆரோக்கியமாக இருந்துவிட்டால் நிர்வாணமாக வாழ்வதற்கும் மக்கள் துணிந்து விடுவார்கள். அந்த உடலை வெளிக்காட்டுவதற்கான அந்த துணிச்சல் தான் நிர்வாணத்துக்கு ஆதரவாக மக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கும்.